Hi, I am Dr. Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. Gynecomastia அப்படிங்கிறது வந்து ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க மாதிரி பிரெஸ்ட்டு பெருசாகிறது. இப்போ யூஸ்வலாக வந்து வளரும் பருவத்தில் பசங்க திடீர்னு பிரெஸ்ட் பெருசாகுது அப்படின்னா ஒரு மாதிரி அவங்க பயந்து போய் என்னன்னு தெரியல, இப்படி இருக்குது நம்மளுக்கு, இதை வந்து எப்படியாவது நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற இதில் வந்து ஜிம்முக்கு போய் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஜிம்மில் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல இருக்கிற ஃபேட்டெல்லாம் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது குறையும். பட் இந்த செஸ்ட் ஃபேட்டு அவங்களுக்கு குறையாது. ஏன்னா அது வந்து அப்நார்மல் ஃபேட் அண்ட் கிளாண்டு. அதை வந்து நம்ம சர்ஜரி பண்ணால் மட்டும்தான் குறையும். பட் ஆனால் அது வந்து அந்த கன்சல்டேஷனுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அவங்க வந்து சிவியராக ஒர்க் அவுட் பண்ணி அந்த செஸ்ட் ஃபேட்டை குறைக்கலாம்னு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறப்போ என்ன ஆகும்னா மற்ற இடத்துல இருக்கிற ஃபேட்டெல்லாம் குறைஞ்சிட்டு அந்த செஸ்ட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராமினெண்ட்டாக தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா செஸ்ட் ஃபேட் குறையாது எக்ஸசைஸ் பண்ணும்போது. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து ஒரு 1 இயர் 2 இயர் அந்த மாதிரி சிவியராக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இந்த பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடம்பெல்லாம் இழைச்சிட்டு இந்த செஸ்ட் மட்டும் இன்னும் கொஞ்சம் ப்ராமினெண்ட்டாக தெரிய ஆரம்பிக்கும் போது நம்ம இதையும் சேர்த்து குறைக்கலாம்னு நினைச்சோம், பட் உடம்பு மட்டும் குறையுது, செஸ்ட் குறைய மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால அது மட்டும் தனியாக ப்ராமினெண்ட்டாக தெரிய ஆரம்பிக்கிறதுனால அவங்க ஒர்க் அவுட்டை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்போதான் உடம்பு கொஞ்சம் ஃபேட் போடும், அப்போ பிரெஸ்ட் ரொம்ப பெருசாக தெரியாமல் இருக்கும் அப்படின்னு நினச்சி ஸ்டாப் பண்ணிட்டு தான் அடுத்து கன்சல்டேஷனுக்கு வருவாங்க. வந்த உடனே நம்மகிட்ட என்ன கேட்பாங்கன்னா, மேடம் இப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தேன், ஒர்க் அவுட் பண்ணால் உடம்பு குறையுது, பட் செஸ்ட் ஃபேட் குறையல, அதனால உடம்பு குறைஞ்சி செஸ்ட் ஃபேட் மட்டும் குறையாதனால அது மட்டும் அப்நார்மலாக தெரிஞ்சதுனால நான் ஒர்க் அவுட் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் சர்ஜரி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் திரும்பி ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்து சர்ஜரி பண்ணிக்கட்டுமா, இல்லை சர்ஜரி பண்ணிட்டு போய் நான் திருப்பி ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு குறைக்கட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து இப்போ gynecomastia surgery பண்றீங்க அப்படின்னா எப்படியும் நல்ல சிவியரா ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணா உங்களுக்கு 2 months ஆவது ஆயிடும். ஏன்னா கொஞ்சம் ஹெவி வெயிட் லிஃப்டிங்லாம் ஹெவியாக வெயிட்லாம் பண்ணும்போது உங்களுக்கு உள்ள வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா வூண்டு ஹீல் ஆகாமல் இருக்கிற டைமில் நீங்கள் வந்து ஹெவியாக வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ணி ஜிம் பண்ணும்போது உள்ள பெயின் வரும். அதனால ஒரு 2 months ஆகும் நீங்கள் சர்ஜரி பண்ணிட்டு மறுபடியும் ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ண. அதனால இவங்க இந்த கொஷனுக்கு நான் என்ன ஆன்சர் பண்ண நினைக்கிறேன்னா, நீங்கள் வந்து gynecomastia கரெக்ஷன் சர்ஜரி ஃபர்ஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒரு 2 months நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தாராளமாக நல்ல ஜிம் ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் உங்கள் பாடி வெயிட்டை குறைக்கலாம். அப்படி குறைச்சாதான் பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் வந்து மறுபடியும் நான் போய் ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு gynecomastia surgery பண்ணிட்டு திருப்பி அகைன் 2 months நீங்கள் ரெஸ்ட் எடுக்கும்போது மறுபடியும் உங்களுக்கு பாடி வெயிட் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் gynecomastia surgery கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடம்பு முதல்ல செஸ்ட் ஃபேட் சர்ஜரியில குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் பண்ணும்போது பாடி ஃபேட்டும் குறைஞ்சி ஈக்குவலாக உங்களுக்கு பாடி வந்து ஃபிட்டாக இருக்கும். உங்களுக்கு செஸ்ட் ஃபேட் அந்த மாதிரி இருக்குன்னா பக்கத்தில் போய் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் டிசைட் பண்ணி இந்த சர்ஜரி பண்ணிக்கோங்க. Thank you.